Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு Friedonions தான் ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து அதை வந்து நல்லா சிப்ஸ் கட்டரில் வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இப்போ ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ ஸ்லைஸ் பண்ண ஆனியனை அதில் போட்டு அப்படியே நல்லா வதக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜில் நல்லா கிறிஸ்பாக வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் இதில் சேர்த்தாச்சு. பொறுமையாக நம்ம வந்துட்டு கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்துட்டு நம்ம வந்து இதை வ வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அது வந்து கிறிஸ்பாயிடும். ஆயில் அதிகமாக போட்டு அதில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது ஒரு இது. நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்தாலும் இந்த ஆனியன் எல்லாத்தையுமே நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணுற மாதிரி இதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி அப்படி தான் பொரிக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியும் செஞ்சுக்கலாம்.
வெங்காயம் இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதை கிறிஸ்ப் ஆகிடும். அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இப்போது நான் வந்து ஒரு கால் கிலோ ரைஸ்க்கு கால் கிலோ அளவு மட்டன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர், அடுத்து வந்து Friedonion, அடுத்து மல்லி, புதினா, பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், பிரிஞ்சிலை, ஒரு ஸ்பூன் Ghee. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் சேர்த்துக்கணும். நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கல, அதை குக்கரில் சேர்க்கும் பொழுது சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பாதாம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை தோல் எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்ச மட்டன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் நம்ம உப்பு ஆட் பண்ணலை இல்லையா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ நம்ம வந்து பாதாம் அரைச்சோம் இல்லையா? ஆக்சுவலாக இதில் வந்து காய்ச்சின பசும்பால் தான் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அது சேர்க்குறதுல விருப்பம் இல்லை, அதனால் நான் வந்து பாதாம் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பாதாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பாலை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இதுக்கு தகுந்த அளவு நம்ம வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் பிரியாணி. இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்து அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இதை மூடி போட்டு நம்ம வச்சுருக்க மட்டனை பொறுத்து நாலு விசில் விட்றதா அஞ்சு விசில் விட்றதான்றது உங்களோட சாய்ஸு. நான் இப்போ இது வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து விசில் போட்டுடலாம்.
இப்போது ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸ்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சீரகம், ஒரு ஏழு எட்டு கிராம்பு, பிரிஞ்சல் இதெல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா பாயில் பண்ண வேண்டியதான். ரைஸ் வந்து தாராளமாக வேகிற அளவுக்கு பாத்திரத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டோம்னா வசதியாக இருக்கும். இப்போது நம்ம எல்லா மசாலாவும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் இல்லைன்னா ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நான் வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து ரைஸை வந்து ஊற போட்டு வச்சாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் போதும் ரைஸ் ஊறுறதுக்கு. கால் கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் மெஷர் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிற வரைக்கும் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இப்போது ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவு போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா குழஞ்சிடும். குழஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி தம் போடும் பொழுது சரி வராது. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு ரைஸை வந்து பூரா தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரில் ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ நல்லா மசாலாவோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூடாக இருக்குது.
அதனால தான் இப்போ அதை கட் பண்ண முடியல. சரி, ஓகே. இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே பாத்திரத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மட்டன் மசாலாவை இதை எடுத்து சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வந்து நிறையா கிரேவி செய்திருந்தோம்னா ரெண்டு லேயர் மூணு லேயர் அதை மாதிரி போடலாம். நான் வந்து கால் கிலோ தான் எடுத்து செய்திருக்கேன் அப்படின்றதுனால ஒரே லேயர்லேயே நான் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு லேயர் வந்து கிரேவி சேர்த்துட்டேன். அதுக்கு மேலே வந்து அப்படியே ரைஸை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை வந்து போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாக கிரேவிக்கு மேலே ஃபுல்லாக வந்து ரைஸால் கவர் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதுதான் ஆட் பண்ண போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி புதினாவை போட்டுட்டு கொஞ்சமாக கீ, அதாவது இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம், நான் தான் நிறைய வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கீ சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன் எல்லாத்தையும் இது மேலே சேர்த்துட்டு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே சிம்மில் வச்சோம்னா, ஏன்னா இது ரொம்ப திக்கான பாத்திரன்றதுனால ரொம்ப நேரம் ஹையில் வச்சுருந்தோம்னா அடி பிடிச்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்காக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ அடுத்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக நல்லா கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணும் பொழுது மசாலாவோடு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டிதான். சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளோட briyani ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சூப்பராக நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சர்வ் பண்ணும் பொழுது கொஞ்சம் Friedonion, அதே மாதிரி மல்லித்தழைலாம் போட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, அதே மாதிரி டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக ச சொல்லுங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. Thank you.